சிவனொளிபாதமலை யாத்திரைக்கு வரும் பக்தர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. மனிதாபிமான உதவித்தொகையை அதிகரித்தது பிரித்தானியா. வெளிமடை நுவரெலியா வீதி மேலே திறக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழப்பு. மகாவலி அல்லை பண்ணையாளர்கள் கவலை. சிவனொளிபாதமலை யாத்திரைக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு தொடர்பில் போலீஸ் தலைமையகம் அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சிவனொளிபாத மலையை அடைவதற்கான ஹட்டன் நுழைவு வீதியில் உள்ள மககிரிதம்ப பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு நிலைமை தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விசேட நிபுணர்கள் குழு ஒன்று அந்த இடத்துக்கு சென்று தற்போது நிலவும் பூமி உறுதியற்ற தன்மை தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய அந்த பயண பாதையை சீரமைப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் வரை தற்போதுள்ள சூழ்நிலையில் ஹட்டன் நுழைவாயிலூடாக குறித்த உறுதியற்ற வலயத்தினூடாக சிவனொளிபாதமலைக்கு செல்வதை மட்டுப்படுத்த வேண்டும் என போலீஸ் அறிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளவாறு ஹட்டன் நுழைவு வீதியூடாக சிவனொளிபாத மலைக்கு செல்வது ஆபத்தான நிலைமையாக காணப்படுவதனால் வழிபாட்டுக்காக மலையேறும் பக்தர்களின் பாதுகாப்புக்காக அந்த பயண பாதையில் மட்டுப்படுத்தல்களை மேற்கொள்ள நடவடிக்கை திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தெரிவித்துள்ளது. மேலும் சிவனொளிபாதமலை யாத்திரையை மேற்கொள்ள எதிர்பார்க்கும் பக்தர்கள் தமது பிரதேசங்களிலிருந்து போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளும் போது நிலவும் சீற்றமான வானிலை மற்றும் பயணப்பாதைகள் குறித்து மிகுந்த அவதானத்துடன் கவனத்துடனும் செயற்படுமாறும் போலீஸ் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளது. சிவனொளிபாதமலை யாத்திரை பருவம் கடந்த 4ஆம் தேதி இடம்பெற்ற உடுவ பௌர்ணமி தினத்தில் ஆரம்பமானது என்பது குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக பிரித்தானிய அரசாங்கம் வழங்கும் மனிதாபிமான உதவித்தொகையை 1 மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் வரை அதிகரித்துள்ளது. இலங்கையில் உள்ள பிரித்தானியா உயர்ஸ்தானிகர் ஆலயம் இதற்கு முன்னர் 6,75,000 ஸ்டெர்லிங் பவுண்டுகள் மனிதாபிமான உதவியை வழங்குவதாக அறிவித்திருந்தது. பிரித்தானியாவால் வழங்கப்பட்ட அவசர அனர்த்த நிவாரணங்கள் அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டிருந்த வெலிமடை நுவரெலியா வீதி போக்குவரத்துக்காக இன்றைய தினம் மீள திறக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்துகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. கடந்த மாதம் 29ஆம் தேதி இந்த வீதி மூடப்பட்டது. வெலிமடை போலீஸ் நிலையத்துக்கு அண்மையில் உள்ள ஹேப்பட்டிபொல பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு காரணமாக வீதி மூடப்பட்டது. அனர்த்தங்களினால் வீதி சேதமடைந்திருந்த நிலையில் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த பணிகள் நிறைவடைந்துள்ளதால் வீதி மீள திறக்கப்பட்டுள்ளது.
டிட்வா புயலால் மகாவலி எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கினால் கால்நடைகள் பெருமளவில் உயிரிழந்துள்ளதாக கால்நடை பண்ணையாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். சுமார் 18 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வந்த பண்ணையாளர்கள் இந்த இயற்கை சீற்றத்தால் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது பண்ணையாளர்களுக்கு சொந்தமான 1000க்கும் மேற்பட்ட கால்நடைகள் நீரில் அடித்து செல்லப்பட்டதாக கவலை தெரிவிக்கின்றனர். வெள்ளத்தில் சிக்கிய கால்நடைகள் நடக்க முடியாத நிலையில் உள்ளதாகவும், மேலும் இந்த எதிர்பாராத இழப்பு காரணமாக பண்ணையாளர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் கேள்விக்குறியாகியுள்ளது. கால்நடை பண்ணையாளர்கள் மேலும் தெரிவிக்கையில், தங்களுக்கு இதுவரை அரசாங்கத்தால் நிரந்தர மேய்ச்சல் தரை ஒதுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். கால்நடைகளை தொடர்ந்து பாதுகாப்பாக வளர்ப்பதற்கும் இதுபோன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து அவற்றை பாதுகாப்பதற்கும் நிரந்தரமான மேய்ச்சல் தரை ஒதுக்கீடு மிகவும் அவசியம் என அவர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட மற்றும் உயிரிழந்த கால்நடைகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என பண்ணையாளர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் வழங்கும் 25,000 ரூபாய் கொடுப்பனவில் எந்தவித ஊழலும் இடம்பெற இடமளிக்கப்பட மாட்டாது என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விவரங்கள் அடங்கிய அறிக்கை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த அறிக்கையின்படி 25 மாவட்டங்களுக்குமான நிதி ஒதுக்கீடு விடுவிக்கப்பட்டுள்ளது. இதுக்கமைய யாழ் மாவட்டத்தில் 14,624 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த அறிக்கையின் பிரகாரம் 365.6 மில்லியன் ரூபாய் மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முன்னைய சுற்றறிக்கையை விட மேலதிக விடயங்களும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள் மற்றும் வீடுகளுக்கு சேதங்கள் ஏற்படாவிட்டாலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் ஆகியவற்றையும் இந்த கொடுப்பனவுக்கான தகுதிகளில் உள்ளடக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிராம உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர் ஆகியோரின் பரிந்துரைகள் மற்றும் கையொப்பங்களை பெற்ற தகுதியான பயனாளர்களுக்கு மாத்திரமே கொடுப்பனவு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தல்கள் பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் 25,000 ரூபாய் பெறுவதற்கு தகுதியான குடும்பங்களை தெரிவு செய்கின்ற போது அவர்களது விவரங்களை கிராம உத்தியோகத்தர் அலுவலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்கள் ஆகியவற்றில் காட்சிப்படுத்துமாறு அறிவித்துள்ளோம். இந்த கொடுப்பனவுகளில் குளறுபடிகளோ மோசடிகளோ அல்லது ஊழல்களோ இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார்.